இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நேற்றைய தினம் வாமன சரிதத்தை பற்றி நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைக்கு அதே பர்ஷித் மகாராஜா மச்சாவதார கதையை கேட்க விரும்பினார். சுக பிரம்மரிஷியும் அந்த கதையை கூறினார். அந்த கதை என்னவென்று நாம் பார்ப்போமா? ஒரு கல்பத்தின் முடிவில் பூமி முதலான உலகங்கள்லாம் கடலில் மூழ்கின. பிரம்மதேவருக்கு அது இரவு நேக இரவு நேரமாகையால் படுக்க விரும்பிய பிரம்மதேவரின் வாயிலிருந்து வெளிப்பட்ட வேதங்களை அருகிலிருந்த அயகிரீவன் என்ற அசுரன் அபகரித்து கொண்டான். அதை அறிந்த பகவான் ஹரியானவர் மீன் உருவத்தை எடுத்துக்கொண்டார். அங்கு சத்தியவிரதன் என்ற ஒரு ராஜ ரிஷி பகவானையே தியானித்தபடி தண்ணீரையே ஆகாரமாக கொண்டு தவம் புரிந்து வந்தார். இந்த சத்தியவிரதன் தான் இந்த மகா கல்பத்தில் விவஸ்வானின் மகன் சிராத்த தேவன். இந்த சிராத்த தேவனே ஏழாவது மனுவாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் குறிப்பாக செல்ல வேண்டுமானால் நமது தமிழ்நாட்டவரை சேர்ந்தவர். இவர் சத்தியவிரதன் கிருதமாலா என்ற நதியில் ஜலதர்ப்பணம் செய்து கொண்டிருந்த போது அவருடைய குவிந்த கையில் உள்ள தண்ணீரில் ஒரு மீன் வந்து சேர்ந்தது. மன்னர் தண்ணீருடன் அம்மீனை நதியிலே விட்டார். அம்மீன் பேசியது, அரசே, தன் இனத்தையே கொன்று சாப்பிடும் தீய பிராணிகளான ஜல ஜந்துக்களிலிருந்து பயந்த என்னை தாங்கள் ஏன் மீண்டும் தண்ணீரிலே விட்டீர்கள் என தீனமாக கேட்டது. அதனுடைய தீனமான குரலில் பார்த்து அந்த மன்னன் தனக்கு அருள்வதற்காக பகவான் மீனாக வந்துள்ளார் என்று அறியாமல் அந்த மீனை காப்பாற்ற எண்ணி அந்த மீனை தனது கமண்டலத்தில் எடுத்து விட்டார். அந்த கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு அப்படியே ஆசிரமத்துக்கு போனார். அந்த மீன் கமண்டல நீரில் ஓர் இரவிலேயே வளர்ச்சி அடைந்து அந்த இடம் அதற்கு போதவில்லை. அது மன்னனிடம், இந்த கமண்டலத்தில் கஷ்டப்பட்டு இருக்க முடியவில்லை, நான் சுகமாக இருக்கத்தக்க பெரிய இடத்தை தாங்கள் தேர்ந்து எனக்கு அமைத்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. அம்மன்னரும் அம்மீனை கமண்டலத்தை எடுத்து அவருடைய பர்ணகசாலையிலிருந்து தொட்டியிலே விட்டார். அம்மீனோ ஒரே முகூர்த்த நேரத்திலேயே மூன்று முழ நீளம் வளர்ந்து விட்டது. மீண்டும் மன்னனிடம் அது, மன்னரே, இந்த தொட்டியும் எனக்கு போதவில்லை, இன்னும் விஸ்தாரமான இடத்தை எனக்கு கொடுப்பீராக என்று தயையுடன் கேட்டது. மன்னர் அம்மீனை எடுத்து தடாகத்தில் விட்டார். அங்கு அந்த மீன் தடாகம் அளவுக்கு வளர்ந்து விட்டது.
அங்கிருந்து அதை மன்னர் ஏரியில் விட்டார். ஆனால் ஏரிக்கு சமமாக அது வளர்ந்து விட்டது. இப்பொழுதுதான் மன்னனுக்கு சந்தேகம் வந்தது. மன்னர் மீனை எடுத்து சமுத்திரத்தில் கொண்டு போய் விட்டார். சமுத்திரத்தில் விடப்பட்ட மீன் இங்கே திமிங்கலம் முதலானவைகளை என்னை சாப்பிட்டுவிடும், என்னை அங்கே விட்டு போவது தங்களுக்கு தகுதி அல்ல என்றது. மீனின் வார்த்தையை கேட்ட மன்னர், மீன் உருவம் எடுத்துக்கொண்டு என்னை மயங்க செய்யும் தாங்கள் யார் என்று வினவியது. ஒரு பகல் பொழுதுக்குள் நூறு யோஜனை அளவுக்கு தடாகத்தில் நாற்புறம் பரவி வளர்ந்துள்ளீர்கள். இப்படிப்பட்ட சக்தி கொண்ட ஜல சந்ததியை இதுவரை யாரும் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. தாங்கள் நிச்சயமாக பகவான் அரிதான் என்று சொல்லியது. சாட்சாத் நாராயணரேதான் உயிர்களுக்கு அருளுக்க ஜலசந்தியில் உருவம் எடுத்து வந்திருக்கிறீர்கள். இந்த மச்சாவதாரம் தங்களால் எதற்காக எடுக்கப்பட்டது என்பதை அறிய விரும்புகிறேன் என்று மன்னர் கேட்டார். அப்போது மீனாக இருந்த பகவான், சத்துருக்களை அழிப்ப அழிப்பவனே, இன்றைக்கு ஏழாவது நாள் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் எங்கும் மூலங்களும் பிரளயத்தால் கடலில் மூழ்கப் போகின்றன. மூவுலகம் கடலில் மூழ்கி மறைந்த பெரிய படகு ஒன்று எனது ஏவலால் உன் அருகில் வரும். நீ மூலிகைகளையும் சிறந்த விதைகளையும் எடுத்துக்கொண்டு சிருஷ்டிக்கு வேண்டியவற்றை நிரப்பிக்கொண்டு சப்த ரிஷிகளோடு அதை ஏறிக்கொள். வெளிச்சமற்ற கடலில் சப்த ரிஷிகளின் பிரம்ம தேஜஸே உனக்கு வெளிச்சமாகும் என கலக்கமின்றி கடலில் சஞ்சி சஞ்சீரி சஞ்சரி சஞ்சரிப்பாயாக என்று அவர் கூறினார். பலத்த காற்றால் படகு ஆடும். அது ஆடாமல் இருக்க அருகில் வந்திருக்கும் என்னுடைய கொம்பை வாசுகி படகோடு நன்கு பிணைத்து கட்டு. பிறகு நான் படகை இழுத்து கொண்டு பிரம்மாவின் இரவு காலம் முடியும் வரை சஞ்சரிப்பேன். அப்போது உன் சந்தேகங்களாம் கேள், நான் கூறுகிறேன் என்று கூறிவிட்டு ஹரி பகவான் மறைந்தார். சத்தியவிரத மன்னரும் பகவான் குறிப்பிட்ட காலத்தை எதிர்பார்த்தபடி மச்சாவதார பகவானின் பாதங்களை தியானித்து கொண்டிருந்தார். மகா மேகங்கள் மழை பொழிய கடல் கரையை மீறி பெருகி பூமியை மூழ்கடித்து கொண்டு வந்தது பிரளயம். பகவான் கட்ட நினைத்துக் கொண்ட சத்தியவிரதர் ஒரு ஓடம் வருவதைக் கண்டார். மூலிகை எடுத்துக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் அதில் ஏறிக்கொண்டார். சப்த ரிஷிகள், மன்னா, ஸ்ரீமன் நாராயணனை தியானித்துக் கொண்டிரு, இந்த சங்கடத்திலிருந்து அவர் நம்மை காப்பாற்றுவார் என்றார்கள். சத்தியவிரதனால் தியானிக்கப்பட்ட பகவான் ஒரு கொம்புள்ள லட்சம் யோஜனை விஸ்தாரமுள்ள தங்கமயமான மீனை அப்பெருங்கடலால் தோன்றினார். உடனே சத்தியவிரதன் பகவான் முன்னர் சொன்னபடி அந்த மீனுடைய கொம்பில் வாசுகி பாம்பை கயிறாக பிணைத்து படகோடு சேர்த்து கட்டிவிட்டு அந்த ஹரி பகவானை துதித்தார். ஆத்ம ஞானத்தை அறிய விரும்பினார்.
மச்சாவதார பகவானும் பெருங்கடலில் விளையாடியபடியே ஆத்ம தத்துவத்தை உபதேசித்தார் அம்மன்னனுக்கு. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகங்களுடைய மிகச்சிறந்த இந்த உபதேசத்தை மத்திய புராணம் மத்ஸ்ய புராணம் என்று அழைக்கப்படும். பிரளய காலம் முடிந்தும் நாராயணர் பிரம்மாவுக்கா பிரம்மாவுக்காக வேண்டிய ஹயக்ரீவ அசுரனை கொன்று வேதங்களை மீட்டுக் கொடுத்தார். அம்மன்னர் சத்தியவிரதம் பகவான் அனுகிரகத்தை மூலம் ஞானத்தை அடைந்தவராக அந்த ஏழாவது கல்பத்தில் மனுவானார். இச்சரிதத்தை கேட்டதால் மனிதன் பாபங்களிலிருந்து விடுபடுவான். தினமும் இதை படிப்பனுடைய சொல் பகவானுடைய எண்ணங்கள் ஈடேறும். அவன் மேலான கதியை அடைவான். முதல் அவதாரமான மச்சாவதார பிரதானமாக இருந்தார். பகவான் ஞானோபதேசம் பெற்ற சத்தியவிரதர் நம்முடைய திராவிட தேசத்தைச் சேர்ந்தவர் என்பதும், அவரே பகவானின் பத்தாவதாரமான கல்கி அவதாரம் நிகழும் காலமான கலியுகத்தில் இப்போது மனுவாக இருக்கிறார் என்பது நமக்கு பெருமை நல்கும் விஷயமாகும். நாளை தினம் சூரிய வம்சம் கத்திமுனன் என்ற சரித்தை நாளை தினம் கேட்கப் போகிறோம். கேட்ட அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.